மகாதேவ் சம்போ. நட்சத்திர வரிசையில் இன்னைக்கு முதல்ல பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே முதன்மையாக பார்க்க வேண்டியது என்னென்னா தலை தான். ஏன்னா நட்சத்திர வரிசையில் முதல்ல அதுதான் இருக்குது. இந்த தலை அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய முதன்மையான சிம்பல். ரெண்டாவது விஷயம், இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான மிருகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குதிரை. அப்போ குதிரை அதுலேயுமே ஆண் குதிரை. ஆண் குதிரைக்கு எங்கேயாவது கண்டீங்கன்னா உதவி பண்ணுறது, இல்லைனா அதாவது ஒரு புல் வாங்கி கொடுக்குறது, அதுக்கு ஒரு தீவனம் வாங்கி கொடுக்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணீங்க. இல்லைனா குதிரை மேலே ஏறி ஒரு சின்ன ஒரு பயணம், ஒரு கொடைக்கானல் இந்த மாதிரி ஏரியாக்களில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அது போனீங்கன்னா உங்களுடைய அந்த நட்சத்திரத்தை இயக்கக்கூடிய தன்மையில் வந்துடும். ரெண்டாவது விஷயம் வந்து முக்கியமானது, இதில் பிறந்த ஒரு கதாபாத்திரம் யார் அப்படின்னா அஸ்வத்தாமன். அப்போ அஸ்வத்தாமனுடைய கேரக்டர் எல்லாமே இதில் இருக்கும், உங்களுக்கு இருக்கும். வேற என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கேட்டை நட்சத்திரம் அப்படிங்கிறது வேதையாக இருக்கிறதுனால திருமணம் பண்ணும்போது கட்டாயமாக கேட்டை நட்சத்திரத்தை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான இது. தலைநகரம் அப்படிங்கிறது அஸ்வினியை குறிப்பதனால் யாரெல்லாம் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கிறீங்களோ எந்த ஒரு ஊரில், அதாவது தலைநகரமாக இருக்கக்கூடிய இடத்துல போய் நீங்கள் வந்து வேலை பார்க்குறீங்க அப்படின்னா நார்மலாகவே உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப இயல்பாக, கேஷுவலாக, பெரிய போராட்டங்கள் இல்லாததாக இருக்கும் அப்படிங்கிறது. ஒரு நல்ல படிப்பு வேணும், கல்வி வேணும், இல்லைன்னா பொருளாதாரத்தில் முன்னேற்றம் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்குண்டான அதிதேவதையான சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வது சால சிறந்தது. இந்த பறவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்குன்னு ஒரு பறவை இருக்குல்ல, ராஜாளி பறவை. அந்த ராஜாளி பறவையை வந்து இவங்க வச்சுக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு உடல்நல கோளாறு இருக்கக்கூடிய சமயத்தில் ராஜாளி பறவையினுடைய இமேஜை நீங்கள் பார்த்தாலும் கூட உங்களுக்கு உடல்நல முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது. அப்போ யார் ரேவதி நட்சத்திரமாக இருக்கிறாங்களோ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான எல்லா விதிமுறைகளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா பொருளாதாரம் சேரும் அப்படிங்கிறது. ஏன்னா அஸ்வினி வந்து ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரெண்டாவது நட்சத்திரமாக வருது அப்படிங்கிறதுனால. நன்றி, வணக்கம்.